கொடித்தக்காளி போடுற விவசாயிங்க இந்த மாதிரி பெட் ஓட்டும் போது பெட்டுக்கு பெட்டு வந்து மினிமம் 4 அடி வச்சுக்கோங்க. ஏன்னா 4 அடி கம்மியாக இருந்ததுன்னா உள்ளே போய் நம்ம வந்து கொடி கட்டுறதோ இல்லை நாளைக்கு காய் எடுத்து வெளியே கொண்டு வரதோ ரொம்ப சிரமமாக இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக மினிமம் 4 அடிங்க. ஒரு சிலர் 6 அடி கூட வைக்கிறாங்க, அவ்வளோ தேவையில்லைங்க. மினிமம் கண்டிப்பாக 4 அடி இருக்கணுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செடிக்கு செடி வந்து ஒரு 1.5 அடி கண்டிப்பாக வச்சுக்கோங்க. அதை விட ரொம்ப பக்கமாக இருக்க வேண்டாம். ஏன்னா ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அந்த நம்ம போடுற இன்லைன் லேட்டர் வந்து 1.25 அடிக்கு ஒன்று தண்ணி விழுதுன்னு போடுறாங்க. அது கொஞ்சம் ரொம்ப கிட்ட இருக்குங்க. ஏன்னா கொஞ்சம் காற்றோட்டம் இருந்தால் தான் வந்து செடி வந்து நோய் கம்மியாக இருக்குங்க. ரொம்ப வந்து கிட்ட கிட்ட வச்சிட்டோம்னா நோய் தாக்குதல் ஜாஸ்தியாக இருக்கும், நாளைக்கு கொடி கட்டுறக்கும் சிரமமாக இருக்குங்க. அதனால் மினிமம் 1.5 அடிங்க. அகலம் பார்த்திங்கன்னா பெட்டுக்கு பெட்டு மினிமம் 4 அடி, செடிக்கு செடி வந்து மினிமம் 1.5 அடி கண்டிப்பாக இருக்கணுங்க. அதை விட கம்மியாக இருந்ததுன்னா ரொம்ப சிரமமாக இருக்குங்க. ரெண்டாவது வந்து குச்சி நடை வந்து வளர்த்தி வந்து ஒரு மினிமம் 7 அடி குச்சி வச்சுக்கோங்க. அதை விட கம்மியாக இருந்தாலும் மேலே எடுத்து கட்டுறதுக்கு சிரமமாக இருக்குங்க. ஹோல்ஸ் போடுறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மிஷின் ஒன்று வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு சிலர் கடப்பாரி வச்சு கம்பி ஊனி கூட நடுறாங்க. ஆனால் இந்த மாதிரி மிஷின் இருந்தால் ரொம்ப ஈஸிங்க. இந்த மிஷின் பார்த்திங்கன்னா ஈரமாக இருக்கிறனால ஈஸியாக ஹோல்ஸ் போடுதுங்க. இதே வந்து நம்ம கொஞ்சம் கெட்டியான தரை ஈரம் இல்லைன்னா ஹோல்ஸ் போடுறதுக்கு சிரமமாக இருக்கும். இந்த மிஷின் பார்த்திங்கன்னா 9500 ரூபாய்ன்னு வாங்கிட்டு வந்தோங்க. இது வந்து ஈரமாக இருக்கனால ஈஸியாக போட்டுறதுங்க. இது ஒரு பெரிய வேலையே இல்லைங்க குழி எடுக்கிறது. இல்லைன்னா கடப்பாரி வச்சு ஆள் விட்டு எடுக்கிறதுன்னு ரொம்ப சிரமங்க. டிராக்டர்னால அந்த அட்டாச்மெண்ட் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதெல்லாம் பார்த்திங்கன்னா டிராக்டர் வேணும், அது உண்டான அட்டாச்மெண்ட்லாம் ரெடியாக இல்லைங்க கையில். இது பார்த்திங்கன்னா மிஷின் வந்து போனோன்னு வாங்கிட்டு வந்துட்டோம். இது ஈரமாக இருக்கிறனால ஈஸியாக இருக்குதுங்க. டக்குன்னு குழி ஒரு நிமிஷத்தில் ஒரு குழியை போட்டு குச்சியை வச்சுட்டு போயிடலாங்க. அதே மாதிரி குச்சி குச்சி இடைவெளி பார்த்திங்கன்னா கண்டிப்பாக 8 அடி வந்து இருக்கணுங்க. அதை விட தாண்டி போகக்கூடாதுங்க. ஏன்னா 8 அடிக்கு மேலே போனால் லென்த்து ஜாஸ்தி ஆச்சுன்னா உங்களுக்கு நீங்கள் கட்டுற அந்த டொயின் வந்து தொங்கி போயிருங்க. இல்லைன்னா காய் நிறைய பிடிக்கும்போது வெயிட் ஏறினா அந்த உலகம் கூட வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் கண்டிப்பாக 8 அடி வச்சுக்கணுங்க. அதை விட கம்மியாக இருந்தால் தப்பு இல்லைங்க. 7 அடி வச்சா கூட பிரச்சனை இல்லைங்க. வளர்த்தி வந்து அந்த குச்சி வந்து 7 அடிக்கு ஒரு குச்சி இருக்குதுங்க. வளர்த்தி வந்து கீழே நடுறது பார்த்திங்கன்னா 1.5 அடி உள்ளே போயிடணுங்க. அது மண்ணோட கெட்டி பொறுத்துங்க. நீங்கள் நல்லா கல் காடுனா 1 அடி இருந்தால் கூட போதுங்க. அதே மண்ணு காடாக இருந்தால் மறுபடியும் கொஞ்சம் அரை அடி சேர்த்து எடுத்துக்கலாங்க. மிஷினில் எடுக்கிறனால நீங்கள் 1.5 அடி எடுத்துகிட்டு பெட்டருங்க. மேலால் வச்சுட்டா நாளைக்கு வெயிட் ஏறும்போது குச்சி அந்த பக்கம் இந்த பக்கம் சாயறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் முடிஞ்சளவு கொஞ்சம் கீழே எடுத்து வச்சுட்டா நல்லதுங்க. அதே மாதிரி கண்டிப்பாக மல்ச்சிங் சீட்டு வந்து கட்டாயம் போட்டுருங்க. ஏன்னா அடுத்து வந்து மழை காலம்ங்க. நம்ம மல்ச்சிங் சீட்டு இருந்ததுன்னா உள்ளே வந்து மழை பெஞ்சாலும் ஈரம் வந்து ஜாஸ்தி இறங்காதுங்க. தண்ணி வந்து நேரடியாக செடிக்கிட்டு நிற்காது. பெட்டுங்கும் போது தண்ணி வந்து செடிக்கிட்டு போகாது, அப்படியே வடிஞ்சு வெளியே போயிருங்க. அதே பெட் ஓட்டாமல் மல்ச்சிங் சீட் போடாமல் வச்சிங்கன்னா மழை காலத்தில் தண்ணின்னா செடி வந்து சீக்கிரம் கெட்டு போயிருங்க. ரொம்ப நாளைக்கு வந்து காய்க்காதுங்க. அதனால் பெட் ஓட்டி மல்ச்சிங் சீட் விரிச்சுக்குங்க, அதான் நல்லதுங்க. அதே மாதிரி முதல்லலாம் பார்த்திங்கன்னா அந்த நம்ம நட்டுற மரத்துக்கு மரம் வந்து கம்பி கட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கம்பி வந்து பெருசாக யாரும் போடுறது இல்லைங்கன்னா அந்த கம்பி வந்து விலையும் வச்சுங்க. ரெண்டாவது திருப்பி அதை எடுத்து வச்சு மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப சிரமம்ங்க. அதனால் இந்த மாதிரி டொயின் வாங்கிட்டால் ரொம்ப ஈஸிங்க. இது வந்து ஒன் யூஸ் மாதிரிங்க. இது இந்த ஒரு கிராப் முடிஞ்சுன்னா நம்ம அப்படியே அறுத்து தூக்கி போட்டுடலாங்க. அதே கம்பினா திருப்பி எடுத்து சுற்றி வைக்கணும். அது வேலை ஆள் விட்டு எல்லாம் செய்கிறது பார்த்திங்கன்னா நம்ம அதுக்கு இதை வாங்கி போட்டு போயிடலாங்க.
இந்த டொயின்னு பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருக்கும், கம்பி மாதிரியே இருக்கும் கிட்டத்தட்ட. ரொம்ப எவ்வளோ வெயிட்டு காய் வெயிட் ஏறினாலும் தாங்குங்க, அந்தளவு உலகாதுங்க. இந்த டொயினை பார்த்திங்கன்னா ஒரு மரத்தில் வந்து இது மாதிரி சும்மா வந்து இப்படி ஒரே ஒரு சுற்றி சுற்றி அப்படியே எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு சுற்றி சுற்றினா போதுங்க. அடுத்த மரத்தில் வந்து கட்டும்போது ஒரு லாக் மாதிரி போட்டால் ரிட்டன் வராதுங்க. இப்போ நம்ம நாளைக்கு ஒரு வேளை காய் வெயிட்டேறி ஒரு இடத்துல டக்குன்னு இந்த கம்பி டொயின் கட் ஆகிட்டா கூட திரும்பி வந்து எல்லா இடத்துலையும் கீழே சரிஞ்சிருங்க. இந்த மாதிரி முடி போட்டோம்னா நம்ம அதோட அந்த இடத்தோடு நின்று போயிருங்க. அடுத்து வந்து நம்ம எடுத்து திருப்பி இழுத்து கட்டிக்கல வர இந்த மாதிரி நாட் போட்டால் திரும்பி இது வந்து ரிட்டன் வராதுங்க. இந்த மாதிரி முடி போட்டிங்கன்னா. இல்லைன்னா நீங்கள் அந்த உளுந்து அந்த கோட்டுக்கு இந்த கோட்டுக்கு 100 அடி நீளம் இருக்குன்னா எல்லாமே சாஞ்சிருங்க. இது வந்து அந்த ரெண்டு மரம்னா 15 அடி, 8 8 16 அடியோடு நின்று போயிருங்க. இந்த டொயின் கட்டுறது பார்த்திங்கன்னா கீழே செடியிலேருந்து மேலே வந்து ஒரு அரை அடி முக்கால் அடி மேலே தள்ளி கட்டிக்கலாமுங்க. இப்போ செடி வந்து உங்களுக்கு வயசு வந்து இந்த டொயின் கட்டும்போது பார்த்திங்கன்னா ஒரு 30 நாள் இருக்கணுங்க. செடியில் வந்து ஒன்று ஏதாவது ஒரு செடியில் பூ எடுக்கிற ஸ்டேஜில் இந்த டொயின் கட்ட ஆரம்பித்தா கரெக்டாக இருக்குங்க. அந்த செடி வந்து ஒரு 1.5 அடி வளர்த்தி இருக்கணுங்க. ஒரு அடி 1.5 அடிக்கு மேலே இருக்கணுங்க. அதுக்கு மேலே வந்து ஒரு அரை அடி ஒரு 2 அடி கீழேருந்து தள்ளி அந்த டொயினை கட்டினோம்னா கரெக்டாக இருக்குங்க. செடி வந்து மேலே எடுத்து கட்டுறதுக்கு. ஏன்னா அளவாக செடிக்கிட்ட கட்டினீங்கன்னா நம்ம எடுத்து கட்டுறது வந்து ஒரு தடவை எடுத்து கட்டினீங்கன்னா சீக்கிரம் செடி வளர்ந்து டொயின் விட்டு மேலே வந்துருங்க. அப்புறம் டொயினில் வந்து பெருசாக கட்ட முடியாதுங்க. அதனால் டொயின் வந்து செடியிலேருந்து அரை அடி முக்கால் அடி மேலே தள்ளி இருக்கிறது நல்லதுங்க. இப்போ வளர்ந்த செடி ஃபுல்லாக கட்டிட்டிங்கன்னா அடுத்து வந்து ஒரு 20 நாள் பொறுத்து இதுலேருந்து மறுபடியும் மேலே செடி எவ்வளோ வருதோ அதுக்கு மேலே அரை அடி வச்சு மறுபடியும் அடுத்த லைன் கட்டணுங்க. இதே மாதிரி வந்து நம்ம மொத்தம் வந்து 3 லைனாக கட்டலாமுங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து கீழேருந்து 2 அடியில் ஒன்று, அடுத்து நீங்கள் மறுபடியும் ஒரு அடி 1.5 அடி செடி வளர்ந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒன்று கட்டினீங்கன்னா 4 அடியில் ஒன்று வந்துடும். திருப்பி அதுக்கு மேலே மறுபடியும் ஒரு அடி தள்ளி 5 அடியில் கூட ஒன்று கட்டிக்கலாங்க. 3 லைன் கட்டினீங்கன்னா செடி வந்து 6 அடி வளர்த்தி கொண்டு வரலாங்க. நம்ம அந்தளவுக்கு உரம் கொடுத்து மருந்து அடித்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் இந்த செடி பார்த்திங்கன்னா 6 அடி வளருங்க அதிகபட்சம். அதே மாதிரி அந்த சரட்டில் வந்து கட்டும்போது இந்த மாதிரி வந்து ஒரு முடி போட்டுங்க. ஏன்னா இந்த முடி போடாமல் நீங்கள் நேரடியாக செடியில் கட்டினீங்கன்னா முடி போட்டு நம்ம இருக்கும்போது அந்த செடி வந்து நசுக்குங்க. அந்த சரடை வந்து செடியை போட்டு இருக்கும்போது செடியோட வளர்ச்சி எல்லாமே நின்று போயிருங்க. அதனால் ஒரு சின்ன முதலே ஒரு 4 இன்ச் தள்ளி ஒரு முடி போட்டிங்கன்னா இப்போ ரெண்டாவது நம்ம முடி போட்டு டைட் பண்ணும்போது கீழே வந்து செடியை போட்டு இருக்காதுங்க, அதோட நின்றுக்கும். இல்லைன்னா செடிக்கிட்ட போய் ரொம்ப டைட் பண்ணால் செடியோட வளர்ச்சியும் பாதிச்சிருங்க. இது சம்மந்தமாக உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். விவசாயிகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.